கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவெளியிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் விசாரித்து நீதியை சரிகட்டுவாராக. 1 சாமுவேல் 24:12. தாவீது கோலியாத்தின் மீது பெற்ற வெற்றியின் காரணமாக ஜனங்கள் எல்லோரும் தாவீதுக்கு பின் சென்று அவனை புகழ்ந்தனர். இது நிமித்தம் சவுல் தாவீதின் மேல் பொறாமை கொண்டான். தனக்கு பின் தனது குமாரனாகிய யோனத்தானுக்கு பதிலாக தாவீது சிங்காசனத்தில் அமர்ந்து விடுவான் என்று சவுல் பயந்தான். அவன் உள்ளத்தில் பொறாமை நுழைந்ததினால் மனப்பாங்கு மாறியது. இதனால் அவன் தாவீதை வெறுக்க துவங்கினான். தாவீது இப்பூமியில் இராதபடி அவனை கொல்ல வகை தேடினான். தேவன் அவர்கள் இருவரையும் கவனித்துக் கொண்டிருந்தனர். தாவீது கோலியாத்தை கொன்று போடாதிருந்தால் சவுலும் அவன் இராணுவமும் பெலிஸ்தரால் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கும். தாவீது தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் ராட்சதனாயிருந்த கோலியாத்துக்கு விரோதமாய் யுத்தத்துக்கு சென்றான். காரணம், தன் தேவனாகிய கர்த்தரை குறித்து அவன் மிகவும் வைராக்கியமுள்ளவனாயிருந்தான். தாவீது எப்படிப்பட்டவன் என்பதையும் தன் தேவனாகிய கர்த்தர் மேல் அவன் கொண்டிருந்த அன்பு உண்மையானது என்பதையும் சவுலின் பதவிக்காக அவன் ஆசைப்படவில்லை என்பதையும் கர்த்தர் சவுலுக்கு நிரூபிக்க விரும்பினார். ஒரு நாள் சவுல் வழியோரத்தில் இருக்கிற ஆட்டுத் தொழுவத்திலே வந்தபோது அங்கே ஒரு கெபி இருந்தது. அதிலே சவுல் மலாச்சலாதிக்க போனான். தாவீது அவனை சேர்ந்தவர்களும் அந்த கெபியின் பக்கங்களில் உட்கார்ந்திருந்தார்கள். சவுல் தாவீதின் கைகளில் வசமாக மாட்டிக்கொள்ளும் தருணம் ஏற்பட்டது. அந்த சூழலில் தாவீது சவுலை எளிதில் கொன்றிருக்கலாம். அவனோடு இருந்தவர்கள் சவுலை கொல்லும்படி தாவீதிடம் கூறினார்கள். ஆனாலும் அவர்களுக்கு செவி கொடாமல் சவுலை கொல்லாமல் விட்டுவிட்டான். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமாக தீங்கு செய்ய மறுத்துவிட்டான். சவுலின் சால்வை தொங்கலை தாவீது அறுத்து எடுத்து கொண்டான். அந்த சூழ்நிலையை கையாளும்படி தேவன் தாவீதை அனுமதித்தார். பழிவாங்குதலை தாவீது தன் கையில் எடுத்துக்கொள்ளவில்லை. நம்மில் அநேகர் சத்ருவை பழிவாங்கும்படி தேவன் இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாக கூறி பழிவாங்கி இருப்போம். ஆனால் தாவீது அப்படி செய்யவில்லை. எனவேதான் அவன் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கர்த்தர் கூறினார். அன்பான தேவ பிள்ளையே, இதே விதமான சூழ்நிலை இன்று நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். நீங்கள் செய்யாததை செய்ததாக அபண்டமாக பழி சுமத்தப்பட்டிருக்கலாம். எல்லாவற்றையும் தேவனுடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய அவர் நியாயம் விசாரிப்பார்.
சத்துருக்கள் உங்கள் காலடியிலே விழுவார்கள். தயவு செய்து நீங்க பழிவாங்க நீங்கள் பிரயாசப்படாதீர்கள். தேவனுக்கு ஒப்புக் கொடுங்கள். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மீது கை போடலாகாது என்று வேதம் சொல்லுகிறது. எந்த விதத்திலும் நீ அபிஷேகப்பட்டவனுக்கு விரோதமாக எழும்பாதபடி எச்சரிக்கையாயிரு. கர்த்தர் உன் பட்சத்தில் இருந்து உனக்காக உன் வழக்காளிகளோடு வழக்காடுவார். அவர் அநீதிக்கு தேவன் அல்ல, அவர் நீதிக்கு தேவனாயிருக்கிறார். அவர் நீதியை உனக்கு சரிகட்டுவார். உனக்கு நடுவே நின்று அவர் உன் சத்துருக்களுக்கு விரோதமாய் அவர் நீதியை சரிகட்ட வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, எங்கள் சத்துருக்களுக்கும் எங்களுக்கும் நடுவே நின்று நீதி நியாயத்தை செய்கிற கர்த்தராய் நீர் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். சத்துரு எத்தனையோ ரூபத்திலே வெள்ளம் போல் வந்தாலும் தேவ ஆவியானவர் எங்களுக்கு ஜெயக்கொடியாய் இருந்து கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையிலே நீர் அதிசயங்களை செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லையாப்பா. நாங்கள் நினைக்கிறதற்கும் ஜெபிக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் மேலான கிரியைகளை கர்த்தர் செய்வீராக. தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையிலே சகலத்தை அறிந்திருக்கிறீர். நினைத்த தடைப்படாது. என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன தேவன், உடைய கிருபையிலே நாங்கள் அனுதினமும் பலப்பட கர்த்தர் உதவி செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன்.